ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், சாமி சாமிமா சத்குருதேவர் அருளால், குருபீடத்தினர் சக்தியால், துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உயிர் ஒளி உடல் முழுவதும் படர்ந்து இரத்த நாளங்களில் கலந்து இரத்த நாளங்களில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் ஜீவணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து மங்களூர் செல்லுதல். தலைப்பு மங்களூர் செல்லுதல். ஓம் ஈஸ்வரா குருதேவா. உள்ள போலாம். வழக்கம்போல் மக்கள் ஆசீர்வாதம் வாங்கி சென்றார்கள். இவ்வாறு நாராயணன் வீட்டில் தங்கியிருக்கும் பொழுது நண்பர் சுந்தரராஜு என்னிடம் வந்து, எங்கள் அத்தை மிகவும் உடல் நலமில்லாமல் மங்களூரில் இருக்கின்றார்கள். அவர்களை இங்கு அழைத்து வர இயலாத நிலையில் இருப்பதால் தாங்கள் மங்களூர் வந்து அத்தைக்குள்ள வியாதிகளை குணப்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். நான் நாளை சொல்கிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். குருதேவரும் அனுமதித்தார்கள். மறுநாள் சுந்தரராஜு வந்தார். மங்களூர் செல்ல ஏற்பாடு செய்யுங்கள் என்றேன். மறுநாள் மங்களூருக்கு நானும் சுந்தரராஜும் புறப்பட்டு சென்றோம். இரவு ரயில் பயணம் செய்து காலை 3 மணி அளவில் மங்களூர் உள்ள சுந்தரராஜுவின் அத்தை வீட்டிற்கு சென்று அங்கு தங்கினோம். அங்கு காலை கடனை முடித்து கொண்டு குளித்துவிட்டு தியானத்தில் அமர்ந்தேன். தியானம் கலைந்தபின் நோயுடன் இருந்தவருக்கு ஆசீர்வதித்து திருநீற்றை கொடுத்தேன். அதன் பின் ஆகாரத்தை முடித்துக்கொண்டு சோபாவில் அமர்ந்தேன். அச்சமயம் சுந்தரராஜுவின் மாமனார் சுப்பிரமணியம் அவர்கள் தன் சிரமத்தின் நிலைகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அச்சமயம் நாராயணசாமியும் திரு சீனிவாச ராவும் வந்தார்கள். அப்பொழுது நோயாளியின் உடல்நிலைகளை பற்றி என்னிடம் விசாரித்து அறிந்தார்கள். சிறிது நேரம் கழித்து என்னை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள ஆசைப்பட்டார்கள். நானும் என் நிலைகள் விவரங்களை சொல்லி கொண்டிருந்தேன்.
நீங்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு திரு நாராயணசாமியும் திரு சீனிவாச ராவும் வீட்டிற்கு சென்றார்கள். மறுநாள் வழக்கம்போல் தியானம் இருந்துவிட்டு நோய்வாய்ப்பட்டிருந்தவருக்கு ஆசீர்வதித்து திருநீற்றை கொடுத்தேன். அச்சமயம் திரு நாராயணசாமியும் திரு சீனிவாசராவும் வந்து இருந்தார்கள். எல்லோரையும் ஆசீர்வதித்து திருநீற்றை கொடுத்தேன். காலை ஆகாரத்தை முடித்து கொண்டு அமர்ந்தோம். நோயின் தன்மைகளை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். அச்சமயம் குருதேவரை பற்றிய விவரங்களை சொல்லிக் கொண்டிருந்தேன். குருதேவர் சில நேரங்களில் கோரக்நாத், மச்சேந்திரநாத், சோழங்கநாத் என்று சொல்லிக் கொண்டிருப்பார் என்று சொன்னதும் திரு நாராயணசாமி அவர்கள் எங்கள் வீட்டிற்கு பக்கமாக உள்ள கதிரியில் கோரக்நாத், மச்சேந்திரநாத், சோழங்கநாத் சமாதிகள் இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு கதிரிக்கு போய் சமாதியை பார்க்கலாம் என்று என்னை அழைத்து கொண்டு போனார்கள். அங்கு போய் ஒரு மணி நேரம் தியானம் இருந்தேன். குருதேவர் காட்சி கொடுத்து அங்குள்ள நிலைகளை விளக்கமாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது மங்களூரை மங்களாதேவி என்ற அரசி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் காலத்தில் மங்களாதேவி மச்சேந்திரநாத்தை தன்வசப்படுத்தி கொண்டாள். தன் குருவான மச்சேந்திரநாத்தை கோரக்நாத் தன் மந்திர சக்தியால் மங்களாதேவியிடமிருந்து மீட்டுச் சென்றார் என்று அங்குள்ள நிலைகளை காட்சியாக காண்பித்து விளக்கமாக உபதேசித்து அருளினார்கள். பின்பு தியானத்தை கலைத்து கொண்டேன். திரு நாராயணசாமி அவர்கள் அவர் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். மதியம் அவர்கள் வீட்டில் ஆகாரத்தை முடித்து கொண்டு சிறிது நேரம் ஓய்வுக்கு பின் திரு சீனிவாசராவ் வீட்டிற்கு சென்றுவிட்டு திரு சுப்பிரமணியம் வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இந்த அளவில் ஞானகுரு என்று அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். அதாவது இதில் வருகின்ற அந்த மங்களாதேவி அம்மா, கோரக்நாத், மச்சேந்திரநாத், சோழிங்கநாத் இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு சர்க்குரு தேவர் தான் கோரக்நாத்தாகவும் மச்சேந்திரநாத் நமது ஞானகுருவாகவும், சோழிங்கநாத்துங்கிறது வந்து நம்முடைய சர்க்குருவுக்கும் மங்களாதேவி அம்மாவுக்கும் பிறந்த நிலைகளை கூறுவார்கள். செவிவெளி செய்தி இதெல்லாம் ஏற்கனவே நடந்த நிலைகளை அங்கு நமக்கு திரும்ப அங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. கோரக்நாத்தில் போய் நம்ம தியானத்தை எடுத்தோம்னு சொன்னோம்னா அந்த சமாதி பக்கத்தில் அதில் நல்ல பெரிய இடம். அந்த கதிரிக்கு பக்கத்தாப்புல, கதிரிங்கிறது அங்கே கிருஷ்ணன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே போய் எடுத்தோம்னு சொன்னோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து குமாரபாளையத்துலேருந்து மங்களூர் போயிடுச்சு பாரு. மங்களூர் என்னங்க, இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க. அந்த கோரக்நாத் நிலைகள்லாம் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. நமது சர்க்குருங்கிற நிலை அதான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்வதெல்லாம் நமது சர்க்குரு நிலை இந்த பூமிக்கு வந்து 1.5 கோடி ஆண்டுகள் ஆகின்றது. அவருடைய லீலைகள், அவருடைய நிலைகள் எல்லாம் மிக மிக அளப்பரிய நிலைகள். ஆனால் அவர்கள் சொல்வதை நாம் கேட்பதில் உள்ள ஒரு, அதாவது அந்த கனிவு கூர்ந்து அந்த கருத்தறிந்து அந்த குரு பக்தி கொண்டு குரு காட்டிய அருள் வழியில், குரு காட்டிய அறவழியில், குரு காட்டிய நெறிவழியில் நாம் செல்ல வேண்டும். அதில் இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம போகணும். இடையில உணர்வுகள் வந்து மறிக்கும். அதையும் தாண்டி நாம் முன்னே சென்று விட்டால் அந்த ஏகானந்த பேரானந்த நிலையை நாம் பெறலாம், பிறவியில்லா நிலையை அடையலாம் என்று சொல்லி இந்த அளவில் இதை நிறைவு செய்து கொள்வோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. குருவே சரணம், குருவே துணை.